வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பார்ந்த நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களோடு இந்த குரு பெயர்ச்சி பலனை ஆவலோடு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருப்பீர்கள். உங்களுக்காக உங்களை நீங்கள் பார்ப்பதற்கான குரு பெயர்ச்சி பலனை தெளிவாக சொல்கிறேன். அதை கேட்டு வாருங்கள். உங்களுக்கு நீங்களே பார்த்து கொள்கின்ற ஆற்றலையும் பெறுவீர்கள் என்பது இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
அற்புதமான இந்த குரு பெயர்ச்சியின் முழு பலன்களை அடைவதற்காக இவ்வளவு காலங்கள் படாத பாடுபட்டு பல இன்னல்களையும் நல்ல விஷயங்களை கெட்ட விஷயமாக மாற்றிய சூழலிலும் தன்னை விட்டு கொடுக்காமல் தன்மானத்தோடு வாழ்ந்த மீனராசி நேயர்களே, உங்களுக்கு நடக்கப் போகும் எல்லா காலங்களும் சுபகாலங்களாக தான் இருக்கும். உங்களுடைய காலதாமதமான திருமணம் உடனடியாக நடக்கும். நீங்கள் திட்டமிடவில்லை என்றாலும் கூட எதிர்பாராத விதமாக எதிர் விசையின் காரணத்தால் ஆணாக இருந்தால் பெண்ணும் பெண்ணாக இருந்தால் ஆணும் அவர்களுடைய முயற்சிக்கு இடையில் மற்றவர்களுடைய உதவியின் மூலமாக மிக சிறப்பாக உங்களுடைய காலங்கள் செல்லும். எவ்வாறு செல்லும் என்ற ஒரு கேள்விக்கு இங்கே பதில் சொல்லும்போது, உங்களுடைய அந்த குரு பகவான், அடுத்தது சனி பகவான், அடுத்தது புதன் பகவான், மூவரும் சேர்ந்தது தான் அந்த ராசி. எந்த ராசி? கும்பராசி. கும்பத்த ராசிக்கு அடுத்த ராசியான மீனராசி. அந்த மீனராசி இரட்டை ராசின்னு பேர். ஒரு மீன் ஒரு புறமும் மறு மீன் மறுபுறமும் இருந்து ஒன்றோடு ஒன்று பின்னுவது போல் இருக்கும். அங்கு இன்று ராகு பகவானும் உள்ளே வந்துவிட்டார். ராகு பகவான் ராகு எது என்பது பிரிக்கக்கூடியது. அந்த மீன ராசியும் முழுமையாக ஆட்கொண்டிருப்பதால் இப்பொழுது தடைப்பட்டிருந்த எல்லா விஷயத்தையும் ஒன்று சேர்த்து திருமணங்கள் நடப்பது, நான் எதிர்பார்த்த காரியங்கள் நடப்பது, குழந்தை பேர் உருவாகுவது, மேலும் உங்களுடைய எண்ணங்கள் சிறப்பாக எடுத்து செல்வதற்கு மீனராசி நேயர்களுக்காகவே இந்த குரு பகவான் சீரும் சிறப்புமாக தன்னுடைய இடத்தை நோக்கி செல்கிறார். முதலில் செல்லும்போது ஆறாம் இடமாக இருந்தாலும் உங்களோட ராசியில் ஆறுக்குடைய சூரியன் ஆறு எட்டு பன்னிரெண்டு இல்லாமல் இருக்கும் பொழுது உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார். அடுத்தது பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடமாகிய சந்திரனுடைய சாரத்தில் அந்த குரு பகவான் செல்ல இருக்கிறார். அப்படி செல்லும் பொழுது உங்களுக்கு ஐந்து குடைய புத்திர பாக்கியமும் உங்களோட பூர்வ புண்ணியத்தினுடைய சுபகாரியமும் நடக்க இருப்பதால் மிக சிறப்பாக இருக்கும். இருப்பினும் ராகு லக்னத்தில் அந்த ராசியில் இருப்பதால் ஏதேனும் ஒரு மாற்றம் ஒன்று இருக்கும். அந்த மாற்றம் இயற்கையின் மாற்றமாக இருக்குமே தவிர செயற்கையின் மாற்றமாக இருக்காது. பரவாயில்லை, எதுவாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்வேன், அப்படிப்பட்ட மனோநிலையில் இந்த கிரக பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை செய்ய போகிறது. நீங்கள் இயற்கையில் பல சூழ்நிலையில் பல விதங்களை நீங்கள் கற்றுணர்ந்தவர்களாக இருந்தாலும் எல்லாமே ஒன்றுக்கு இரண்டாக மாறிக்கொண்டே இருந்தது, அசைந்து நிலையிலேயே இருந்தது. இன்று அசைவற்ற நிலையில் ஒரு இடத்திற்கு வருவதற்கான வழிவகை செய்வதற்காக அந்த ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்தில் மறைந்து விடுகிறார். மறைந்தது மட்டுமல்லாது அவர் மறைந்த அவர் மறையக்கூடிய பதினோராம் இடத்தையும் பார்க்கிறார். அவர் எப்பொழுது பலமற்று போகிறாரோ அப்பொழுது இந்த மீன ராசிக்கு பலம் அதிகமாக மாறிவிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரக பெயர்ச்சி ஒரு மாறுபட்ட கோணத்தில் செல்கிறது. இப்பொழுது இயற்கையிலேயே சூரியனுடைய நிலையில் பல கதிர்கள் இயக்கங்கள் சரியாக இல்லை. சூரியன் ஏற்கனவே தன் நிலை விட்டு சக்கரம் போல் சுழண்டு கொண்டே இருக்கிறது. பம்பரத்தின் அடி ஆணியின் சக்கரம் எப்படி சுழல்வதோ அதே போல தான் ஒவ்வொரு ஆண்டும் தன்னுடைய சுழற்சியிலிருந்து மாறிக்கொண்டே இருக்கிற நிலையில் சூரியனே இருப்பதால் அதை சார்ந்து இந்த அனைத்து மண்டலங்களும் எல்லாம் எல்லா கிரகங்களும் தன்னுடைய சூழலை மாற்றிக்கொள்கிறது, அதோடைய சுழற்சியும் மாற்றிக்கொள்கிறது. இதன் பாவத்தை கொண்டு பார்க்கும் பொழுதும் அதோடைய அயனாம்சம் சாயனாம்சம் என்றெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போதும் சில ராசியில் சில நட்சத்திரங்களே உள்ளே வராமல் மாறிவிடுவதுண்டு. இதை மாறுவதும் அந்த ஓவல் ஷேப்பில் இருப்பதை அட்ஜஸ்ட் செய்வதும் இந்த மீனராசிக்கு இருக்குது. இந்த மீனராசி நீர் ராசி. இந்த நீர் ராசியில் நடக்கக்கூடிய அனைத்து வேலைகளும் சந்தர்ப்ப சூழ்நிலையும் கால சூழ்நிலைக்கும் ஏற்ப முன்பின் அட்ஜஸ்ட் செய்வதற்காக உள்ளது. நீரில் மூழ்கினால் நம்ம பூமி கீழே போனால் நீர்கள் சூழ்வதால் வட்டம் சிறுசாகும். அந்த நம்மளுடைய பூமி நீருக்கு மேலே வரும்போது வட்டம் பெருசாகும். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு நம்மளுடைய இயற்கையிலேயே ஒவ்வொரு பருவ காலத்திற்கு ஏற்ப ஏற்ப காற்றாலையும் நீராலையும் அக்னியாலையும் இயற்கை பாட் மாற்றப்படுகிறது. இந்த ஐந்து பூதங்களும் நம்மளுடைய உடலை பக்குவப்படுத்துவதற்காக அட்ஜஸ்ட் செய்து போகக்கூடிய தன்மை வாய்ந்த இந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது மிக மிக அற்புதமான பயணத்தை எடுத்து செல்கிறது. இந்த முயற்சிகள், உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சத் தற்சமயம் காலதாமதமாக இருப்பதாக இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட ஒரு இடத்துல போட்ட பணம் திரும்பி கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் எதிர்பாராத விதமாக வேறொரு இடத்துல இருந்து அந்த பணம் வந்து நமக்கு அதை சரி செய்யும். இவ்வாறு சரி செய்வதால் உங்களுடைய பேலன்ஸ் வந்து இம்பேலன்ஸ் ஆகாமல் சமநிலைப்படுத்தப்படுகிறது. அந்த சமநிலைப்படுத்துவதற்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு மிகவும் அற்புதமான விஷயங்களை செய்வார். அவர் ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தில் பார்த்து உங்களுடைய வாழ்க்கை பார்ட்னருக்கு தெம்பு தைரியத்தையும் கொடுத்து அவர் மூலமான உங்களுடைய சக்தியை அவர் விரிவுபடுத்துவார். அந்த இடத்துக்கு உங்களுடைய ஏழாம் அதிபதிக்கு ஒன்பதாம் இடத்தில் இந்த குரு பகவான் இருந்து கொண்டு உங்களுடைய பார்ட்னருக்கு, உங்களுடைய தொழில் நண்பர்களுக்கு, உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு நண்பர்கள் மூலமாக அவர் மூலமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த ஆண்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால் உங்களை போதும், ஆமாம், சரி என்று சம்மதிக்கின்ற மனோநிலையில் இருந்தால் இந்த குரு பகவான் உங்களுக்கு போதிய வசதிகளையும் போதிய திறமைகளையும் போதிய பக்குவத்தையும் கொடுப்பார். உஷ்ணத்தால் உடல் பாதிக்கும், நீராலும் உடல் பாதிக்கும், உங்களுக்கு உடலில் வந்து அக்னியாலும் பாதிக்கும். ஆனால் மண் ராசியில் இருக்குது. இந்த மண் ராசி என்பது உடல், உடலில் உள்ள சதை, சதையில் உள்ள இப்பொழுது இந்த ஏழு ஒன்பது கிரகங்களில் இருக்கிற விஷயம் என்னவென்றால், இந்த மீனராசி நேயர்கள் நன்காக உணர வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். உங்களுடைய முதுகு தண்டுவடம் சூரியனை சார்ந்தது. உங்களுடைய இரத்த ஓட்டம், உங்களுடைய மனசு சந்திரனை சார்ந்தது. உங்களுடைய இரத்தத்தினுடைய நிறங்கள் எல்லாம் செவ்வாவை சார்ந்தது. இரத்தத்தையும் நரம்புகளையும் மூடி மறைக்கக்கூடிய புதன் என்பவன் தோலை சார்ந்தது. நாடி நரம்புகளையும் அதில் உள்ள சதைகளையும் சுக்கிர பகவானுடைய சார்ந்தது. சனி என்பது இவைகளெல்லாம் போர்த்தி பாதுகாக்கக்கூடிய வளைவு நெளிவுகளை செய்யக்கூடியது. ராகு என்பது மூடக்கூடியதாகவும் கேது என்பது விரியக்கூடியதாகவும் இருக்கும். இந்த ஏழு கிரகங்களும் ஒன்பது கிரகங்களாக மாறி நம் உடலை ஆக்கிரமிப்பதை நன்கு உணர்ந்த மீனராசி நேயர்களே, உங்களுடைய பயணம் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும் என்பதை இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். நன்றி.